வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌரசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கண்டி மாவட்டத்தில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொரு வீடுகள் சேதம், இன்னும் அபாய வலயத்தில் மூன்று மாவட்டங்கள். நுவரெலியா மாவட்டத்தின் பல கிராமங்களுக்கு இதுவரை சென்றடையாத அரசின் நிவாரண உதவி, மக்கள் பாதிப்பு. டித்வா சூறாவளியின் கொடூரம் அறுநூறை தாண்டி அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை, இருபது லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் பாதிப்பு. சிவனொளி பாதமலைக்கு யாத்திரை வரும் பக்தர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. கந்தப்படையில் வெள்ளத்தால் மரக்கறிகள் அழிவு, விவசாயிகள் கவலை. மனிதாபிமான உதவித்தொகையை அதிகரித்தது சர்வதேச நாடுகள். வெள்ள நிவாரண கொடுப்பனவில் எந்தவிதமான ஊழலும் கிடையாது, யாழ் அரச அதிபர் கருத்து. நெருக்கடி நிலை குறித்து வதந்திகளை பரப்பாதீர், எதிரணியிடம் அரசாங்கம் கோரிக்கை. பட்டினியால் சாகப் போகின்றார்கள் மன்னார் மீனவர்கள், அரசாங்கத்திற்கு அவசர அழைப்பு.
நமது samugam news யூடியூப் சேனலானது நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கொமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்கிறது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகள் அற்ற பக்கசார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் ஐம்பத்தி ஓராயிரத்து தொன்னூற்றி எட்டு குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து நூற்றி நாற்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இதன் அடிப்படையில் கண்டி மாவட்டத்தில் மட்டும் இருநூற்று முப்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். எண்பத்தொரு பேர் காணாமல் போயுள்ளனர். வெள்ளம் மண் சரிவால் ஆயிரத்து எண்ணூறு வீடுகள் முழுமையாகவும் பதிமூவாயிரத்து நாற்பத்தி நான்கு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ரெண்டு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பதாயிரத்து அறுநூற்று எழுபது பேர் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலைய தரவுகள் கூறுகின்றன. எனினும் கண்டி மாவட்டம் இதுவரை அபாய வலயத்தில் காணப்படுகின்றது. நிலவும் வானிலையை கருத்தில் கொண்டு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் ஐந்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை சிவப்பு அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. மேலும் மூன்று மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டுள்ளன. கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களுக்கு சிவப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. ரத்னபுரி, நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களுக்கும் மண் சரிவு அபாய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்று ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்துள்ளதால் சரிவுகள், பாறை சரிவுகள் மற்றும் மண் சரிவுகள் போன்ற ஆபத்துகளை தவிர்க்க பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் சிவப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை பல கிராமங்களுக்கு நிவாரண உதவியை வழங்க முடியவில்லை என்று மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது.
அதன்படி நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை, மதுரட்ட மற்றும் கொத்மலை பகுதிகளில் உள்ள பல கிராமங்களுக்கு இதுவரை நிவாரண உதவி வழங்க முடியவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. அந்த பகுதிகளில் உள்ள மக்களுக்கு விமானம் மற்றும் கால்நடையாக நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னக்கோன் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட பகுதிகளில் நிலச்சரிவு அபாயங்கள் கண்காணிக்கப்பட்டு தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பிடமிருந்து அறிக்கை பெறப்படும் என்றும் அவர் கூறினார். இதற்கிடையில் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டிருந்த வெளிமடை நுவரெலியா வீதி போக்குவரத்திற்காக இன்றைய தினம் மீள திறக்கப்பட்டதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு அறிவித்துள்ளது. கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த வீதி மூடப்பட்டது. வெளிமடை போலீஸ் நிலையத்திற்கு அண்மையில் உள்ள கெப்பட்டிப்புல பகுதியில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவு காரணமாக வீதி மூடப்பட்டது. அனர்த்தங்களினால் வீதி சேதமடைந்திருந்த நிலையில் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்நிலையில் குறித்த பணிகள் நிறைவடைந்துள்ளதால் வீதி மீள திறக்கப்பட்டுள்ளது.
பேரிடரில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி ஏழாக அதிகரித்துள்ளது.
இருநூற்று பதினான்கு பேர் இன்னும் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கடுமையான வானிலை காரணமாக நாடு முழுவதும் ஐந்து லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து நானூற்று அறுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த இருபது லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்று ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அறுபத்தேழாயிரத்து ஐநூற்று ஐந்து வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. நான்காயிரத்து நூற்று அறுபத்தி நான்கு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. நாற்பத்தி மூவாயிரத்து எழுநூற்று பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஏழு பேர் தற்போது தற்காலிக தங்குமிடங்களில் வசித்து வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இடம்பெயர்ந்த மக்களுக்கு நிவாரணப் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் டித்வா சூறாவளியின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்கும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. இது முப்படைகள், காவல்துறை, பேரிடர் நிவாரண குழுக்கள் மற்றும் தன்னார்வ குழுக்கள் மற்றும் இந்தியா உட்பட பல நாடுகளின் ராணுவ மற்றும் நிவாரண குழுக்களின் பங்கேற்புடன் இடம்பெற்று வருகின்றது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சாலைகள், மின்சாரம் மற்றும் நீர் வழங்கல் போன்ற உள்கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கும் மக்களுக்கு வசதிகளை வழங்குவதற்கும் அவர்கள் இரவும் பகலும் உழைத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சிவனொளி பாதமலை யாத்திரைக்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பு தொடர்பில் போலீஸ் தலைமையகம் அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது.
போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, சிவனொளி பாதமலையை அடைவதற்கான ஹட்டன் நுழைவு வீதியில் உள்ள மககிரிதம்ம பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவு நிலைமை தொடர்பில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் விசேட நிபுணர்கள் குழு ஒன்று அந்த இடத்திற்கு சென்று தற்போது நிலவுகின்ற பூமி உறுதியற்ற தன்மை தொடர்பில் ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளது. அதற்கமைய அந்த பயண பாதையை சீரமைப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையின் பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தப்படும் வரையில் தற்போதுள்ள சூழ்நிலையில் ஹட்டன் நுழைவாயில் ஊடாக குறித்த உறுதியற்ற வலயத்தின் ஊடாக சிவனொளி பாதமலைக்கு செல்வதை மட்டுப்படுத்த வேண்டும் என்றும் போலீசார் அறிவித்துள்ளனர். ஹட்டன் நுழைவு வீதி ஊடாக சிவனொளி பாதமலைக்கு செல்வது ஆபத்தான நிலைமையாக காணப்படுவதால் வழிபாட்டிற்காக மலையேறும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக அந்த பயண பாதையில் மட்டுப்படுத்தல்களை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் சிவனொளி பாதமலை யாத்திரை மேற்கொள்ள எதிர்பார்க்கின்ற மக்கள் தமது பிரதேசங்களிலிருந்து போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்திக் கொள்ளும் போது நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் பயண பாதைகள் குறித்து மிகுந்த அவதானத்துடன் கவனத்துடனும் செயற்படுமாறு போலீசார் மேலும் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
நெருக்கடியான சூழ்நிலையில் போலி தகவல்களை பரப்பும் சந்தர்ப்பவாத அரசியலை எதிர்க்கட்சிகள் கைவிட வேண்டும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். போலி தகவல்களை பரப்பாமல் இருப்பதுதான் தற்போதைய சூழ்நிலையில் எதிரணிகள் செய்கின்ற சிறந்த சேவையாக இருக்கும். அதேபோல் சந்தர்ப்பவாத அரசியலை கைவிட்டுவிட்டு நாட்டை மீட்க ஒன்றுபட வேண்டும். அத்துடன் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலையை கொண்டு வருவதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும். ஆபத்தான பகுதிகளிலிருந்து வெளியேறும் மக்களை அங்கு குடியமர்த்தாமல் பாதுகாப்பான இடங்களில் குடியமர்த்துவது பற்றி அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
சீரற்ற வானிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தின் கந்தப்பளை பிரதேசத்தில் உள்ள விவசாய நிலங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் பயிர்கள் முற்றாக சேதமடைந்து தங்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். மேலும் தற்போது அறுவடை காலம் என்பதால் இந்த அழிவின் காரணமாக தொழிலாளர்களும் வேலை வாய்ப்பை இழந்துள்ளனர். விவசாயத்தை சார்ந்திருக்கும் பல்வேறு துணை தொழில்களும் இதனால் நலிவடைந்து வருகின்றன. நுவரெலியா கந்தப்பளை பிரதேசத்தில் உள்ள மரக்கறி தோட்டங்களுக்குள் வெள்ள நீர் புகுந்தமையால் மலைநாட்டு மரக்கறி பயிர் செய்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கேரட், லீக்ஸ், கோவா மற்றும் உருளைக்கிழங்கு போன்ற பயிர்கள் பெருமளவில் அழிவடைந்துள்ளன. தொடர் மழையினால் தாழ்வான விவசாய நிலங்களில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதனால் அறுவடைக்கு தயாராக இருந்த மரக்கறிகள் நீரில் மூழ்கி அழுகிவிட்டன அல்லது மண்ணில் புதைந்து போயுள்ளன. அத்துடன் வெள்ள நீர் காரணமாக பயிர்களில் பூச்சி மற்றும் நோய் தாக்கங்கள் அதிகரித்து மரக்கறிகளை பாதுகாக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இது விளைச்சலை குறைத்து விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ளப்பெருக்கின் போது ஆற்று மணலும் சேறும் கலந்த மழை நீர் விவசாய நிலங்களில் பாய்ந்துள்ளது. வெள்ளம் வடிந்த பின்னரும் மணலும் சேறும் நிலத்தில் அப்படியே தங்கிவிடுவதால் விவசாய நிலங்களின் தன்மை மாறி அவை பயிர் செய்ய முடியாத தரிசு நிலங்களாக காட்சியளிக்கின்றன. அத்துடன் வேகமாக பாய்ந்த வெள்ள நீரால் மண்ணரிப்பு ஏற்பட்டு மண் வளமும் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கந்தப்பளை போன்ற பகுதிகளில் நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் மழை நீரை எடுத்துச் செல்லும் கால்வாய்கள் முறையாக புனரமைக்கப்பட்டு பராமரிக்கப்படாமை, நீர்பரப்பும் பகுதிகளில் நடைபெறும் தொடர் ஆக்கிரமிப்புகள் மற்றும் ஆறுகளை சரிவர ஆழப்படுத்தாமை ஆகியவையே இதற்கு காரணம் என விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். இவற்றின் காரணமாக நீர்நிலைகளின் கொள்ளளவு குறைந்து ஒரு பெருமழைக்கு கூட தாக்குப்பிடிக்க முடியாமல் அடிக்கடி வெள்ளம் ஏற்பட்டு விவசாய நிலங்கள் அழிவடைவதாக அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். எனவே பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மீண்டும் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் உரிய நஷ்ட ஈடுகளையும் உதவிகளையும் வழங்க வேண்டும் என்பதே அவர்களின் கோரிக்கையாகும்.
சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக பிரித்தானிய அரசாங்கம் வழங்கும் மனிதாபிமான உதவித்தொகையை ஒரு மில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்டுகள் வரை அதிகரித்துள்ளது. இலங்கையிலுள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயம் இதற்கு முன்னர் ஆறு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ஸ்டெர்லிங் பவுண்டுகள் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதாக அறிவித்திருந்தது. பிரித்தானியாவால் வழங்கப்பட்ட அவசர அனர்த்த நிவாரணங்கள் அனர்த்தத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை சுவிட்சர்லாந்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட அனர்த்த நிவாரணப் பொருட்கள் அடங்கிய விமானம் ஒன்று இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்த நிவாரணப் பொதிகளில் நீர் சுத்திகரிப்பு கருவிகள் மற்றும் அவற்றின் செயல்பாட்டிற்கு தேவையான உபகரணங்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய பதினேழு பொதிகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விமானம் சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரிலிருந்து இலங்கையை வந்தடைந்துள்ளது. நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு சுவிட்சர்லாந்தின் இந்த மனிதாபிமான உதவி முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதற்கமைய இலங்கையில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய அத்தியாவசிய பொருட்களை தமிழக அரசாங்கம் அனுப்பி வைத்துள்ளது. இதற்கமைய தொள்ளாயிரத்தி ஐம்பது தொன் அத்தியாவசிய நிவாரணப் பொருட்களுடன் கூடிய கப்பல் சென்னை துறைமுகத்திலிருந்து கொழும்பு நோக்கி புறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் குறித்த கப்பல் இன்று காலை வழியனுப்பி வைக்கப்பட்டது. இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தின் ஆலோசனையின்படி சென்னை தூதுவராக உள்ள டாக்டர் கணேசநாதன் கேதீஸ்வரன் விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக இந்த நன்கொடை வழங்கப்பட்டுள்ளது. வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் வழங்குகின்ற இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவில் யாழ்ப்பாணத்தில் எந்தவிதமான ஊழல்களும் இடம்பெறாது என யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது குறித்து மேலும் தெரிவிக்கையில்,
பிரதேச செயலகங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த நிதி சரியான முறையிலே அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்ட பின்னர் மேலதிகமாக எங்களுக்கு அந்த நிதி ஒதுக்கீடு இருக்குமாக இருந்தால் அந்த நிதி ஒதுக்கீடு மீள அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்திற்கு எம்மால் அனுப்பி வைக்கப்படும். ஆகவே பிரதேச செயலாளர்கள் தற்போது இந்த கிடைக்கப்பட்டிருக்கின்ற கடிதங்கள் சுற்றறிக்கைகளுக்கு அமைவாக தங்களுடைய பிரதேசங்களிலே இருக்கின்ற பயனாளிகளை உரிய படிவங்களை நிரப்புவதன் மூலம் சரியான பயனாளிகளை அடையாளம் காணுகின்ற செயற்பாடுகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாண மாவட்டத்தினை பொறுத்தவரையிலே ஏழு தசம் ஒன்பது வீதமானவர்கள் இந்த வெள்ள அனர்த்தத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டம் வடக்கு மாகாணத்தினுடைய ஏனைய மாவட்டங்களோடு ஒப்பிடுகின்ற போது சனத்தொகையை மிக அதிக அளவிலே கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இத்தகைய பாதிப்பின் போது எங்களுடைய மாவட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து தசம் ஆறு மில்லியன் ரூபாவாக கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே உண்மையிலே இந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட போது எங்களுடைய மாவட்டத்தினுடைய பிரதேச செயலாளர்கள், கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்கள், மாவட்ட செயலகத்தினுடைய அனைத்து தர உத்தியோகத்தர்களும் இந்த செயற்பாடுகளிலே இரவு பகல் பாராது மிக அர்ப்பணிப்போடு இந்த மாவட்டத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களை உரிய முறையிலே மீண்டெழுந்து அவர்களை சரியான வழிகாட்டுதலை வழங்குவதற்காக இரவு பகல் பாராது அர்ப்பணிப்போடு செயற்பட்டிருக்கின்றார். உத்தியோகப்பற்ற உறுதிப்படுத்தப்படாத இவ்வாறான தகவல்களை வெளியிடுகின்ற போது இவ்வாறு கடமையாற்றுகின்ற அர்ப்பணிப்போடு கடமையாற்றுகின்ற உத்தியோகத்தர்கள் உண்மையிலே மன உளைச்சலுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே.
மட்டக்களப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறை கைதிகள் ஒருவேளை உணவை தவிர்த்து வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உலர் உணவுப் பொருட்களாக கையளித்துள்ளனர். இரண்டு நாட்களுக்கான உணவில் ஒருவேளை உணவை தவிர்த்து அதனை நாட்டில் இடம்பெயர்ந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக உலர் உணவுப் பொருட்களாக கையளித்துள்ளனர். இந்த உலர் உணவுப் பொருட்கள் சிறை கைதிகளின் ஊடாக மட்டக்களப்பு சிறைச்சாலை அத்தியட்சகருக்கு வழங்கப்பட்டு பின்னர் அவை மட்டக்களப்பு கச்சேரியில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் அருள்ராஜிடம் மட்டக்களப்பு சிறைச்சாலை அத்தியட்சகர் நல்லையா பிரபாகரன் அவர்களினால் நேரில் சென்று கையளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு சிறைச்சாலையின் பிரதான ஜெயிலர் ரத்நாயக்க உள்ளிட்ட ஏனைய உத்தியோகத்தர்களும் பங்கு பெற்றிருந்தனர். இதேவேளை டிட்வா புயல் அனர்த்தத்தில் சிக்குண்டு நிர்கதியாகியுள்ள மக்களுக்கான நிவாரண உதவியாக அம்பாறை மாவட்டத்தில் உள்ள வர்த்தக சங்கங்களின் அனுசரணையுடன் இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் ஊடாக முதற்கட்டமாக அத்தியாவசிய உலர் உணவுப் பொருட்கள் இன்று வழங்கி வைக்கப்பட்டது. குறித்த உலர் உணவுப் பொருட்களை அம்பாறை மாவட்டத்தில் உள்ள கல்முனை, மருதமுனை, சவளக்கடை, சாய்ந்தமருது, சம்மாந்துறை வர்த்தக சங்க பிரதிநிதிகள் பங்கு பெற்றலுடன் பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்திற்கு அருகிலுள்ள கல்முனை மாநகர சபையின் கலாச்சார மண்டபத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் உத்தியோகபூர்வமாக அம்பாறை மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சுஜித் வெதமுல்லவிடம் கையளிக்கப்பட்டது. புயலின் தாக்கத்தினால் மன்னார் மாவட்ட மீனவர்கள் பாரிய பாதிப்பினை எதிர்கொண்டுள்ளனர். குறிப்பாக இதுவரை யாரும் தம்மை வந்து பார்த்து தமக்கு எவ்வித உதவிகளும் வழங்க முன்வரவில்லை என மன்னார் பனங்கட்டு கொட்டு மீனவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். குறிப்பாக பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ள மன்னார் மாவட்ட மீனவர்கள் தொடர்பில் கடற்றொழில் அமைச்சர், வடக்கு மாகாண ஆளுநர், மீன்பிடி திணைக்கள அதிகாரிகள் யாரும் வந்து தம்மை பார்த்து பாதிப்புகள் தொடர்பாக கேட்கவில்லை என்றும் எந்த ஒரு நிவாரணங்களும் தரவில்லை என்றும் புயலின் பின்னர் நாங்கள் அரசால் கைவிடப்பட்டுள்ளது போல் உணர்கிறோம் என குறித்த மீனவர்கள் தெரிவித்தார்கள். ஒவ்வொரு நாளும் தொழிலுக்கு சென்றால் மட்டுமே எங்களுக்கு சாப்பாடு. இனி ஒரு மாசத்துக்கு கடலில் தொழிலுக்கு செல்ல இயலாத நிலையில் உள்ளோம். எந்த அரச நிறுவனம், அமைச்சர்கள், ஆளுநர், அதிகாரிகள் எம்மை வந்து சந்திக்கவும் இல்லை, எங்களுடைய குறைகளை கேட்கவும் இல்லை. அன்றாட உணவுக்கு பெரும் சிரமப்படும் நிலையில் எமது மீனவர்கள் இருக்கிறார்கள். கடந்த புயல் வெள்ளத்தின் போது எமது படகுகளை கொண்டு சென்று எத்தனை நபர்களை காப்பாற்றிய எம்மை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை. மழை நீரில் அடித்து வரப்பட்ட ஆடு, மாடு, விலங்குகள், மனித உடல்கள் போன்ற கழிவுகள் எல்லாம் எமது கடல் பகுதியில் நிறைந்து காணப்படுகிறது. அதனால் எமது மீனவர்கள் தொழிலுக்கு போவதில்லை. இவ்வாறு சென்றாலும் மீன் கிடைப்பதில்லை. கடல் முழுவதும் சாக்கடை போல் காட்சியளிக்கிறது. எமது படகுகள், வலைகள் கடலில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. மீனவ மக்களுக்கு எங்களது சங்கத்தின் மூலம் நாங்கள் கடனெடுத்து கொடுத்திருக்கிறோம். அவர்களுக்குரிய தொழில் எல்லாம் இந்த புயலால் நிர்மூலமாகியுள்ளது. ஆகவே அந்த கடனை அவர்கள் எவ்வாறு கட்டப்போகிறார்கள், அவர்களது குடும்பத்திற்கு ஒவ்வொரு நாளும் எவ்வாறு உணவு கொடுக்கப் போகிறார்கள் என்பது எமக்கு தெரியவில்லை என அவர்கள் கவலை தெரிவித்தனர். புயல் வெள்ளத்தில் இறந்தவர்களை விட மன்னாரில் மீனவ மக்கள் பட்டினியால் சாகப் போகிறார்கள். அப்படி ஒரு நிலைமைக்கு எமது மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே அரசாங்கம் இதை கருத்தில் கொண்டு எமது மக்களுக்கு நிவாரணத்தை விரைவாக கொடுக்க வேண்டும். கடற்தொழில் அமைச்சர், அரசு அதிகாரிகளோ மீன்பிடி திணைக்கள அதிகாரிகள் எம்மை வந்து சந்தித்து எமது மீனவர்களின் குறைகளை தீர்த்து வைக்க வேண்டும் என குறித்த மீனவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
கடற்தொழில் அமைச்சர் கூட எங்களுக்கு இஞ்சால பக்கம் வந்து எட்டி கூட பார்க்கல.
ஆளுநரும் அப்படித்தான், கடத்தொழில் அமைச்சர் அப்படித்தான், இங்கே உள்ள எம்பிமார்களும் அப்படித்தான். ஒருத்தர் வந்து எங்களுடைய இதை வந்து பார்க்கல, எங்களுடைய கஷ்ட துன்பங்களில் வந்து அவர் பங்கு கொள்ளல. எங்களுடைய மீனவர்கள் அணு இதில் அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்டு பதிஞ்சு கொடுத்துருக்காங்க. பதிஞ்சு கொடுத்து கொடுத்து ஒன்றெல்லாம் கொப்பி கொப்பியாக வச்சிருக்காங்க. ஒரு நிவாரணமும் கிடைக்கல. இந்த மீனவர்களுக்கு கூட இந்த மண்ணெண்ணெய் மானியம் கூட கொடுத்தாங்க, அதே கூட அரைவாசியோட நிப்பாட்டிட்டாங்க. அதுவும் ஒழுங்காகவும் கொடுக்கல இங்கே எங் எங்களுடைய மீனவர்களுக்கு. அதே இந்த இது பாகுபாடுன்ட்டு நாங்கள் யோசிக்க வேண்டும்.
எட்டாம் தேதியிலிருந்து வாடி கூட்டி தொழிலாளிகள் தொழிலுக்கும் போகிறதில்ல, கறிக்கு மீனில் ஒன்றும் இல்லாமல் நாங்கள் பட்னியோட எங்களோட அண்டண்டு தொழிலுக்கு வராக்கெல்லாம் கூட இதுவரையும் ஒரு எம்பி மாரோ ஒரு மினிஸ்டர் மாரோ இல்லாட்டி களத்துறை அமைச்சரோ எங்களோட பிஷரிஸ் கூட வந்து இதுவரையும் வந்து எங்களை இந்த கரக்கடையை பாருங்க, கரக்கடையிலிருந்து வாடியிலேருந்து கரக்கடைக்கு போக இயலாத அளவுக்கு சேறு சுரி அவ்வளவும் சேர்ந்து கிடக்கு. இதெல்லாம் பார்த்து வந்து ஒரு உதவி செய்யறதுக்கு கூட ஒருத்தரும் இல்லை.
இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து நாங்கள் யாருமே தொழிலுக்கு போகலை. என்ன இந்த புயல் காரணமாக துப்புரவா ஃபுல்லாக பாதிக்கப்பட்டு வலையல் ஏகப்பட்ட பேர வலைகள் அடைஞ்சு போகுது. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்குது மக்கள். உண்மையாகவே மிக பாதிக்கப்பட்டிருக்கோம் நாங்கள் ஃபுல்லாக இந்த இடங்கள்ல. யாரு அங்கால எல்லாம் நிதிகள் எல்லாம் செலவழிக்கிறாங்க, நல்ல விஷயம் அங்கே கொடுக்குறது. ஆனால் இங்கேயும் என்ன நடந்திருக்குங்கிறத வந்து பார்க்கணும் இங்கே.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் நுணாவில் மேற்கை பிறப்பிடமாகவும் மட்டக்களப்பு, கனடா மான்ட்ரியல் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி வள்ளிநாயகி கணபதி பிள்ளை அவர்கள் இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் மல்லாகத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பொன்னர் பஞ்சலிங்கம் கிழி அவர்கள் ஐந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கிழக்கை பிறப்பிடமாகவும் முல்லைத்தீவு மாங்குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சிதம்பரப்பிள்ளை பொன்னுத்துரை அவர்கள் நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி வட்டக்கச்சி, உருத்திரபுரம், சிவநகர் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி கதிரவேலு முத்துலட்சுமி அவர்கள் நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.